தேசிய மக்கள் சக்தியின் பிரதம செயலாளர் டாக்டர் நிஹால் அபேசிங்கவின் கையொப்பத்துடன் இந்த உறுதிமொழி இன்று வெளியிடப்பட்டது. முழுமையான நீதிமன்ற அதிகாரத்துடன் விசேட ஜனாதிபதி ஆணைக்குழு ஒன்றை ஸ்தாபித்து உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணையை முன்னெடுக்க உள்ளதாக தேசிய மக்கள் சக்தி தெரிவிக்கின்றது. ஆணைக்குழுவின் பரிந்துரைகளுக்கு அமைய மிகவும் குறுகிய கால பகுதிக்குள் தாக்குதலை நடத்துவதற்கு சூழ்ச்சி செய்தோர் மற்றும் தாக்குதலுக்கு பொறுப்பு கூற வேண்டியவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கவும் அவர்களுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்கவும் பின்வாங்கப் போவதில்லை என தேசிய மக்கள் சக்தி அறிவித்துள்ளது. தேசிய மக்கள் சக்தி இன்று ஊடக சந்திப்பொன்று ஏற்பாடு செய்து தமது உறுதிமொழி தொடர்பில் தெளிவுபடுத்தியது.
ඒ සිද්ධිය සිද්ධ වෙන්නේ මොන වගේ කුමන්ත්‍රණයක් කියන කාරණය අපි තාම හොයලා බලලා නැහැ.
அந்த சம்பவம் எவ்வாறான சூழ்ச்சியின் காரணமாக நடைபெற்றுள்ளது என்பதை இதுவரையில் நாம் தேடியறியவில்லை.
ඊළඟට මේ කුමන්ත්‍රණය සිද්ධ වෙන්නේ දේශපාලන බලපෙරළියක් සඳහා වෙන උවමනාවක් කියන කාරණය සම්බන්ධයෙන් තාම නිශ්චිත විමර්ශනයක් සිද්ධ වෙලා නැහැ.
அரசியல் அதிகாரத்தை உறுதிப்படுத்தும் நோக்கத்திலா இந்த சூழ்ச்சி நடைபெற்றது என்பது தொடர்பில் இதுவரையில் தீர்க்கமான விசாரணை ஒன்று நடத்தப்படவில்லை.
කවුද මේ සහරාන් ඇතුළු කණ්ඩායමේ, මේ සුයිසයිඩ් කරගත්ත කණ්ඩායමේ මොළ සුද්ධ කරේ කවුද?
இவற்றை கண்டறிய வேண்டுமாயின் கட்சி பேதமற்று நேர்மையான விசாரணை ஒன்று நடத்தப்பட வேண்டும்.
ඔවුන්ට උඩින් හිටියේ කවුද? මේවා ලියන්න නම් මේක පක්ෂග්‍රාහී නොවි අපක්ෂපාතී විමර්ශනයක් අවශ්‍යයි.
எனவே முதுகெலும்புள்ள ஒரு தலைவராலும் முதுகெலும்புள்ள ஒரு அரசாங்கத்தினால் மாத்திரமே தாக்குதல் தொடர்பான முறையான விசாரணையை முன்னெடுக்க முடியும்.
එහෙමනම් මේක කරන්න පුළුවන් මේක කරන්න පුළුවන් කොන්දපණ තියෙන නායකයෙකුට, කොන්දපණ තියෙන ආණ්ඩුවකට විතරයි.
අපි දන්නවා මේ වෙනකොට ශ්‍රේෂ්ඨාධිකරණය මගින් මේ ප්‍රහාරයට අදාළව මූලික මිනිස් අයිතිවාසිකම් නඩුවලදී වැරදිකාරයෝ වෙච්ච පිරිසක්, මූලික මිනිස් අයිතිවාසිකම් කඩ කළ නායකයන්ට අදටත් නීතිපති දෙපාර්තමේන්තුව මැදිහත් වෙලා අපරාධ චෝදනා නගනවා අපි දැකලා නැහැ.
தாக்குதல் தொடர்பில் உயர்நீதிமன்றத்தில் தொடர்புபட்டுள்ள அடிப்படை மனிதுரிமை வழக்குகளின் அடிப்படையில் தவறிழைத்தவர்கள் என பட்டியலிடப்பட்ட சிலர் இருக்கின்றனர். பொறுப்பு கூற வேண்டிய தலைவர்களுக்கு எதிராக சட்டமா அதிபர் திணைக்களத்தினரால் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளதை இதுவரை நாம் பார்க்கவில்லை. தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கத்தின் கீழ் தாக்குதல் தொடர்பில் ஆராய்வதற்காக விசேட ஜனாதிபதி ஆணைக்குழு ஒன்றை நாம் நியமிப்போம்.
ජාතික ජන බලවේගයේ ආණ්ඩුවක් යටතේ විශේෂ විමර්ශන කොමිසමක් අපි පත් කරනවා. ඒ විමර්ශන කොමිසමේ නිර්දේශ පදනම් කරගෙන තවදුරටත් අපරාධමය චෝදනා නගන්න ඕන පිරිසවල් ඉන්නවා නම් ඒ අයට
ஆணைக்குழுவின் பரிந்துரைகளுக்கு அமைய மிகவும் குறுகிய காலப்பகுதிக்குள் தாக்குதலை நடத்துவதற்கு சூழ்ச்சி செய்தோர் மற்றும் தாக்குதலுக்கு பொறுப்பு கூற வேண்டியவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கவும் அவர்களுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்கவும் பின்வாங்கப் போவதில்லை.
අපි ඊට අදාළ අපරාධමය චෝදනා ගොනු කරනවා කියලා.
அவர்களுக்கு எதிராக குற்றவியல் குற்றச்சாட்டுகளை முன்வைப்போம்.
ජාතික ජනබල
இது தொடர்பில் முன்னிற்பதற்கு தேசிய மக்கள் சக்தியான நமக்கு அதிகாரம் இருக்கிறது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டுமாயின் இந்த அரசாங்கத்தையும் இந்த முறைமையையும் மாற்றியமைக்க வேண்டும். அரசியல் அதிகாரத்தை உறுதிப்படுத்துவதற்காக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கும் பட்சத்தில் சிறந்த ஆட்சியாளர்களினால் அதற்கான நியாயத்தை பெற்றுக் கொடுக்க முடியும்.
කවදාවත් මේ රනිල් වික්‍රමසිංහ රජයක් යටතේ පාස්කු ප්‍රහාරයට සම්බන්ධ පුද්ගලයාට දඬුවම් ලැබෙන්නේ නැහැ.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடு தொடர்புடைய சந்தேக நபர்களுக்கு எந்த சந்தர்ப்பத்திலும் ரணில் விக்ரமசிங்கவின் அரசாங்கத்தின் கீழ் தண்டனை பெற்றுக் கொடுக்கப்படாது.
අද දින අපි විසින් නිකුත් කරන ලද මාධ්‍ය නිවේදනය පිටපතක් අපි ගරු කාදිනල් අතිපූජ්‍ය කාදිනල් හිමිපාණන්ටත් අපි ලැබෙන්නට කටයුතු කරනවා.
இன்று நாம் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையின் பிரதியை கொழும்பு பேராயருக்கும் அனுப்ப உள்ளோம். நாட்டு மக்களுக்கு இறுதியாக ஒரு விடயத்தை கூறுகிறேன்.
පාස්කු ප්‍රහාරයේ යුක්ත යුක්තිය ඉෂ්ට කරන්න නීතිය විධානයේ ආධිපත්‍ය අවශ්‍ය වෙනවා.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டுமாயின் சட்டவாட்சி பாதுகாக்கப்பட வேண்டும்.
අන්න ඒ
அவ்வாறானதொரு நாட்டை நாம் உங்களுக்காக ஸ்தாபிப்போம் என்ற உறுதிமொழியை இந்த சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு வழங்குகிறேன்.
අපි ඔබ වෙනුවෙන් නිර්මාණය කරනවා කියන පොරොන්දුව මේ අවස්ථාවට දෙනවා.